வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான திடீர்னு மோர் குழம்புங்க. பசங்கள்லாம் வந்து காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அப்புறம் நானும் அவரு மட்டும்தான் இருந்தோம். இன்றைக்கி கொஞ்சம் வேலையாக இருந்தாங்காட்டி காலையில் அவங்களுக்கு ஒரு ஒரு ஒன் பாட் ரைஸ் மட்டும் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். சரி, இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், என்ன செய்கிறதுன்னு யோசிக்கிறப்போ வீட்டில் தயிர் மட்டும்தாங்க இருந்துச்சு. இப்போ அந்த தயிரை வச்சு ஒரு சிம்பிளாக சீக்கிரமாக டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோர் குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ நான் அதாங்க இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மோர் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷாக நான் வந்து நாத்தங்காய் ஊறுகாய் வச்சுருக்கிறேன். அதை வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தயிர் ஒரு கப் எடுத்துருக்கிறேன், தேங்காய் துருவல் கொஞ்சம், காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி ஜீரகம் எடுத்துருக்குறேங்க. இதை வந்து அடுப்பில் வைக்கிற வேலையே இல்லைங்க, தாளிக்கிற வேலை மட்டும்தான். இப்போ வந்து பச்சை மிளகாயும் தேங்காய் ஜீரகம் அந்த ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு கப்பு தயிருக்கு ஒன்றரை கப்பு தண்ணி விட்டு அதையும் அதுலேயே கொஞ்சம் உப்பும் போட்டு நீங்கள் அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தயிர் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வடிகட்டி எடுத்து வச்சிடலாங்க. வடிகட்டினிங்கன்னா அந்த தேங்காயில் இருக்கிற திப்பி எல்லாமே வந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், வடித்து எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதாங்க, மோர் குழம்புக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து நம்ம தாளிப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா இந்த டிஷ் வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னா அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிச்சாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்குறாங்க. கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு ரெண்டு வரமிளகா முழு வரமிளகாயை போட்டுக்கலாங்க. இதோட விருப்பப்பட்டவங்க பார்த்திங்கன்னா மோர் மிளகாவை கிள்ளி போட்டும் கூடி நீங்கள் வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்திருக்கிறேன். மஞ்சத்தூள் பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சிட்டு இப்போ வந்து நம்ம வடித்து வச்சுருக்கிற மோரில் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த நேரத்தில் உப்பு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு பத்தலைன்னா இந்த இடத்துல உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக நல்லா சூடான சாதத்துக்கு இது வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக ரொம்ப பெருசாலாம் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டில் இருக்கிற சிம்பிளான ஊறுகாயை வச்சு சாப்பிட்டாவே அதோட டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூடான சாதத்தில் ஒரு நாலு கரண்டி சொதம்ப மோர் குழம்பு ஊற்றி அதை பிசைஞ்சு அதோட வந்து ஊறுகாயை வச்சு சாப்பிட்றப்போ உண்மையாலுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வந்து சைட் டிஷ்ஷாக வந்து மணத்தக்காளி வத்தலோ எந்த வத்தலாக இருந்தாலும் சரிங்க, இதோட வச்சு சாப்பிட்றப்போ அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் தாளிக்கிறப்போ மோர் மிளகா இருந்துச்சுன்னா ரெண்டு மோர் மிளகா கிள்ளி போட்டு தாளித்து பாருங்கள், அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நன்றி, வணக்கம்.